எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது? அவருக்காக தான் ஜி, ஜி உங்களுக்காக தான் கையெழுத்து போட்டு வரேன்றீங்க. என்ன போட்டோ எடுத்து என்ன பண்ண போறேன் இப்போ? இங்கே பாருங்க, இவங்க அரூர் ஜி ஹெச்சில் ஒர்க் பண்ணுறவங்க. சரியான நேரத்துக்கு இவர் வரல. கேட்டதுக்கு எடுத்து சிஎம் செல்லுக்கு அனுப்பிக்க, எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை அப்படின்றாப்புல. வந்தது லேட்டு. போனையா பிடிக்கிறேன் யூடியூப் சேனல் எல்லாத்தையும் பிடிச்சி கிழிச்சு விட்றோம் வா. ஃபோனை பிடிச்சா இவர் தாங்க ஃபோனை பிடிச்சி ஃபோனை உடைக்கிறாரு. கேட்டதுக்கு என்ன வீடியோ எடுக்கிறதுக்கு நீ யாருன்னு சொல்லி கேட்குறாரு. நீ சிஎம் செல்லு கூட அனுப்பிச்சிக்க, என் மயிரை கூட புடங்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ம் இவங்க தான் இருக்கவங்க. ஆ ம் நீ அவர் பேசுறத நீங்களே கேளுங்க. பேசுங்க தல. ஏய், உன்ன மாதிரி எத்தனை பேர் யாரும் சித்துக்கு? ஆ வா. எனக்கு வேலை செய்யறதுக்கு தான் பஸ் நீ சம்பளம் வாங்குற. ஆ, கையில இருந்து போனை புடுங்குறீங்க. நீ வாங்கி கொடுத்ததா? எனக்கு வேலை செய்யறதுக்கு தானே போல ப்ரோ நீங்க இருக்கீங்க. ஆ, அவ்வளவு இதா சொல்றீங்க. யாருக்கிட்ட சொல்றேன் சொல்லிக்க அப்படின்னுட்டு. உன்னை வீடியோ எடுக்க நீ யாருன்னு கேள்வி கேட்கற. இது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு, வேற யாருக்கிட்ட கேட்கறது? அவன் அவன் வலி வேதனையில வந்து உக்காந்துக்கிறாங்க. கையெழுத்து போட்டு வரனே வரேன்ட்டு போனாரு.
கொஞ்சம் கட் பண்ணுங்க.
சொல்லுங்க அக்கா.
நான் போலீஸ் தான்ப்பா, சிவில வந்திருக்கேன்.
இல்ல அக்கா சொல்லுங்கக்கா, நீங்க சொல்லுங்க, நான் பேசிக்கலாம்.
கட் பண்ண, கொஞ்சம் கட் பண்ணுங்க.
சொல்லுங்க,
நீ கட் பண்ணுன்ற,
எடுத்துன்னு கிளம்பு,
என்னன்னு சொல்லுங்கக்கா.
கட் பண்ணு, நீ கட் பண்ணு, நிறுத்து.
எடுத்துன்னு கிளம்பு,
ஆ, நீ சொல்லு, சொல்லுங்க.
ரெக்கார்ட் பண்ணிக்க இருந்த போதும், நிறுத்துங்க. இது கட் பண்ணுங்கன்றேன்.
குடுக்கணும்னா போனை உடச்சு போட்டுருவேன்.
ஆனா என்ன நான் சொல்றேங்க, எதுக்கு நீ உடைப்பீங்க?
குடுக்கணும்னா போன் உடச்சிருவேன் நான். நீ என்ன பண்ண முடியும்?
இங்க பாருப்பா.
ஆ, எதுக்கு நீங்க இது கட் பண்ண வேணும்னு சொல்றீங்க?
எதுக்கு வீடியோ எடுக்கிற?
எதுக்கு?
போனை உடச்சு.